வணக்கம் friends, welcome back to channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. நம்ம சூர்யா நடிக்கிற கங்குவா படத்தில் இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோ வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, கொஞ்சம் டிலே ஆகுது. பட் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் இன்னைக்கு மிட் நைட் பன்னெண்டு பன்னெண்டுக்கு சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து அப்டேட் வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன அப்டேட் விட போகிறாங்க அப்படின்றத அவங்க போஸ்டரில் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் லுக் விட போகிறாங்களா, இல்லை சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தோட டைட்டில் ரிவீல் பண்ண போகிறாங்களா, இல்லை ஏதாவது கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு. ஆனால் ஒன்று, ஏதோ ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போறாங்க, அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கிளிம்ஸ் வீடியோ வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அப்படி வந்தாதான் மாசா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோ இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆக நிறைய சான்ஸ் இருக்கு. அப்படி ஏழு மணிக்கு அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க, கன்ஃபார்மாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வாடிவாசல் படத்துல இருந்து நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு அப்டேட் வரும்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணியில இருந்தே நம்ம சூர்யா அண்ணாவோட அன்பான ஃபேன்ஸுக்கு நிறைய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. இன்னைக்கு ஆறு மணிக்கு அன்பான ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ தொடர்ந்து மூணு படங்கள்ல இருந்து நம்ம சூர்யானாவோட பர்த்டேக்கு நாளைக்கு அப்டேட் வரப்போகுது. ஸோ ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க. ஏழு மணிக்கு ப்ரோமோ வரலைன்னா கண்டிப்பாக மிட் நைட்டில் ப்ரோமோ வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கங்குவா படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஃபைவ் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பாட்டு எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். டிஎஸ்பி என்ன மாதிரி மியூசிக்கல் போட்டிருக்காருன்னு தெரியல, கண்டிப்பாக மாசாக தான் பண்ணியிருப்பாரு. ஸோ சாங்க்காக வெயிட் பண்ணுங்க, ப்ரோமோக்காக வெயிட் பண்ணுங்க. பன்னெண்டு மணிக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு ரெடியாக இருங்க. ஸோ அது வரைக்கும் அன்பான ஃபேன்ஸ் எல்லாம் காத்திருப்போம், காத்திருப்போம், காத்திருப்போம். மறக்காமல் அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.